பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி இந்தியா கூட்டணி சார்பில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் இன்று மீண்டும் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட இருக்கின்றார். அந்த வகையில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் கனிமொழி எம்பி முன்னிலையில் தங்களது ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் பார்வதி சண்முகசாமி அவரது அமைப்பை சார்ந்தவர்கள் அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் திமுக வேட்பாளர் கனிமொழியிடம் தங்களது ஆதரவு கடிதத்தை வழங்கினார்கள். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பை சார்ந்த பல நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு சால்வைகள், பூங்கொத்துகள் வழங்கி தங்களது நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பிலே இன்று அம்மையார் பார்வதி சண்முகசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பணிகளை பார்த்து அந்த பணிகளின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு இன்று கடிதம் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அவருடைய ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இன்று தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் சார்பிலே தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இயக்கங்களுக்கும் ஆதரவு தெரிவிப்பதற்காக அம்மையார் பார்வதி சண்முகசாமி அவர்கள் இன்று அவர்களுடைய கூட்டமைப்பின் சார்பிலே எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய கூட்டணிக்கும் அவர்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமலாக்கப்பிரிவு ரைடு. என்ன தம்பி? இன்னைக்கு மத்திய அரசு வந்து அமலாக்கப்பிரிவு ரைடு பல்வேறு இடங்கள்ல நடக்குது. முன்னாள் அமைச்சர் வீட்டில் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி.
இல்லையா, அவங்களுக்கு தொடர்ந்து வந்து இதுதான் வந்து பாஜகவுடைய ஆட்சியின் பாணியாக இருந்திருக்கிறது. அவர்களோடு இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி இவற்றை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதே யார் மீது ரெய்ட் நடக்கிறதோ, யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவர்கள் பாஜகவில் இணைந்தால் அந்த பெரிய பாஜக வாஷிங் மெஷின்ல போட்டு அவங்களை சுத்தமாக கழுவி துடைத்து வெளியே எடுத்து விடுவார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனம்.
மேடம், தொடர்ந்து தமிழகம் வரும்போதெல்லாம் மூன்றாவது முறை நாங்கள் தான் வரப்போறோம்ங்கிறது பிரதமர் தொடர்ந்து தமிழகம் வரும்போது மேடைகளில் பேசி.